Welcome to studio news. திறக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு இணைக்கிறதுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி சம்மதம் கிட்டத்தட்ட வந்து தெரிவிச்சார். பட் மறுக்கிறதுக்கு முக்கியமான காரணம், எடப்பாடி பழனிசாமி வந்து சசிகலா இணைச்சிட்டா சசிகலா பக்கம் நிறைய பேர் சீனியர்கள் போயிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லை. ஏன்னா சேலம் இளங்கோன் பார்த்தீங்கன்னா ஒரு சில சஜஷன் சொல்லியிருக்காரு, சசிகலா இணைக்க சொல்லி, அதே மாதிரி பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இது எடப்பாடி பழனிசாமி விரும்பவே இல்லை. ரொம்ப நாள் எடப்பாடி வகுச்ச பதவியே பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோனுக்கு தான் கொடுத்துருந்தார், இந்த புறநகர் மாவட்ட செயலர் பதவி. அது மிகப்பெரிய லெவலில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாகவே எல்லாரும் பார்த்தாங்க. ஏன்னா சேலம் இளங்கோனுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் நம்பிக்கைக்குரிய நபர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவர் பேரும் அடிபட்டிருக்கு, சேலம் இளங்கோன் பேரும் அடிபட்டிருக்கு. அப்போ இந்த விஷயம் வந்து சசிகலா இணைக்கணும், பாஜக கூட்டணி வைக்கணும்னு சொன்ன இந்த விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உடன்பாடே இல்லை. அப்படியே எடப்பாடி பழனிசாமி அப்படியே சேலம் இளங்கோனை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ரைட்டு லெஃப்டாக இருந்தவர் சேலம் இளங்கோன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எடப்பாடியோட மகன் மிதுன் தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் 2-3 சொந்தக்காரங்க தான் பார்த்தீங்கன்னா தன் கூட வச்சுட்டு தன்னை மீட் பண்ண வரணும், யார் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரோட மகன் மிதுன் அப்புறம் அந்த 2-3 சொந்தக்காரங்களை பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்குரிய நபர்களை வச்சுட்டு தான் இப்போ வந்து அவர் அங்கே சேலத்தில் வந்து பெரிய லெவலில் வந்து தன்னோட ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாரு. இப்போ சேலம் இளங்கோன் இந்த சஜஷன் சொன்னால சேலம் இளங்கோன் அவ்வளோ சீக்கிரமாக நீக்க முடியாது. ஏன்னா அவர் தான் புறநகர் மாவட்ட செயலராக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கார். இப்போ வெளியே நீக்கினா ஏதாச்சும் ஒரு லீக் அவுட், அவர் தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சசிகலா இல்லை ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு மனசில் வச்சுட்டு தான் எடப்பாடி பழனிசாமி யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை எடுக்கல. சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அப்படியே செக் வைக்க முடியாது. அவங்களும் பெரிய லெவலில் ஆதரவு வட்டம் இருக்குது. செங்கோட்டையன்லாம் பார்த்து ரொம்ப சீனியர், அவர்லாம் பார்த்தீங்கன்னா போர்க்குடி வெளிப்படையாக தூக்குனா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஆயும் சொல்கிறதுக்காண்டி தான் வந்து அவங்கெல்லாம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிருக்காங்க. ஒரு 7-8 ஆலோசனை கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்ன விஷயம் ஓபிஎஸ்ஐ இணைக்கணும், சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி. பட் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு மனநிலை இல்லை. ஆனால் சசிகலா இப்போ இணைச்சாலுமே பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கட்சியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சசிகலா உள்ளே வந்துட்டாங்கன்னா எல்லாருமே சசிகலா பக்கம் தான் போவாங்க சின்னம்மான்னு சொல்லிட்டு. இப்போயே பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுப்பயணத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து தென் மாவட்டங்களை நுழைஞ்சோன்னே தென்காசிக்கு போகும்போதே அவ்வளோ கூட்டம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக கொச்சி அந்த கொடி அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் பார்க்க முடியுது. இந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாக்காண்டி இவ்வளோ பெரிய பேனர் அடித்தது, அதிமுக பார்த்தீங்கன்னா காப்பாற்ற சின்னம்மா வந்துட்டாங்க, ஸோ ஆடி பிறந்தாச்சு, அதிமுக பார்த்தீங்கன்னா சசிகலா கையில் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஒட்டினது. நிறைய அதிமுக முன்னணி நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா சசிகலா வரவேற்றதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.